Sivakarthikeyan தயாரிப்பில் கொட்டுக்காளின்னு, அதை மக்கள் யாரும் பார்க்கலாம்.
வினோத்ராஜ்.
அது மீடியாவும் சோசியல் மீடியாவும் அந்த படத்தை கொண்டாடிச்ச ஒழிய
இல்ல, இப்ப சூரி பன்னெண்டு கோடி ரூபா கேட்கிறாருல, அது நியாயம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
நியாயம் இல்லை தான். டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது வந்து சசிகுமார் என்ற ஒரு தனிப்பட்ட நடிகருக்காக அந்த படம் ஓடலாம்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ராமானுஜம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
காமெடி நடிகர்கள் வந்து ஹீரோவாகிறது தமிழ் சினிமாவில் நடந்துகிட்டே இருக்கு. சந்தானம் ஹீரோவானாரு, அடுத்து வந்து சூரி. அவருடைய கேரியர் எப்படி இருக்கு இப்ப?
அதாவது இப்போ கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பரபரப்பான விஷயம், மாமன் படம் ஓடினதுக்கு பின்னாடி சூர்யா அதில் ஹீரோ நடித்ததுக்கு பின்னாடி அவரை வச்சு படம் பண்ணுறதுக்கு கோடம்பாக்கத்தில் தமிழ் சினிமாவில் வருஷ கட்டி நின்றாங்க தயாரிப்பாளர்கள். ஆனால் போன வகத்தில் எல்லாருமே தலை தெறிக்க ஓடியாந்துட்டாங்க. என்னென்னு கேட்டால் பன்னெண்டு கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு. இவரை வச்சு பன்னெண்டு கோடி ரூபா சம்பளம் கொடுத்து படம் எடுத்தால் நாங்கள் எங்கே லாபம் சம்பாதிக்கிறோம்? ஸோ எல்லாருமே தலை. ஏன்னா சூரி வந்து நல்ல நடிகர், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது வந்து வெண்ணிலா கபடி குழு. அதில் தான் அவர் புரோட்டா சூர்யா தமிழ்நாட்டுடைய பட்டி தட்டி பூரா அறிமுகமானார்.
பரோட்டா சூரி.
அதுக்கு முன்னாடி தட்டு தடுமாறி போராட்டத்துக்கு பின்னாடி தான் அவருக்கான ஒரு நடிகன் அல்லது ஒரு ஹீரோவுக்கான மெட்டீரியல் அப்படிங்கிறத விடுதலை படத்தில் வெற்றிமாறன். ஏன்னா வெற்றிமாறன் ஒரு மிகப்பெரிய இயக்குனர் இருக்கும் பொழுதோ அவர் இவரை வச்சு ஹீரோ ஆகும் பொழுதோ ஒட்டுமொத்த சினிமாவுடைய பார்வையாளருடைய கவனம் சூரியனை நோக்கி திரும்பிச்சு.
இல்லை, இவ்வளோ சீரியஸான ஒரு கேரக்டர்ல சூரி நடிக்கிறது இருக்குல்ல, யாருமே எதிர்பார்க்கல.
ஏன்னா ஓவர் நைட்டில் அப்படி சினிமாவில் தான் ஒரு மெல்லிய நூல் இடைவெளி தான் தூக்கி உணவு க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ விடுதலை ஒன்று, விடுதலை ரெண்டு, இதுக்கிடையில் அவர் கொட்டுக்காளி சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் கொட்டுக்காளின்னு, அதை மக்கள் யாரும் பார்க்கலாம்.
வினோத்ராஜ்.
அது மீடியாவும் சோசியல் மீடியாவும் அந்த படத்தை கொண்டாடிச்ச ஒழிய மக்கள் பார்க்கக்கூடிய படம் அது கிடையாது.
இல்லை, அவார்டுலாம் வின் பண்ணியிருக்கு. அந்த ரோட்டர்டாம் ஃபெஸ்டிவல் எல்லாம் திரையிட்டு இருக்காங்க.
அதாவது விருது வாங்குறதுங்கிறது வந்து இன்றைக்கி நீங்கள் கோடம்பாக்கத்தில் வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, உலகம் பூரா உங்களுக்கு விருது வந்துடும். அது ஒரு தொழில் வாங்கி போச்சு விருது வாங்குறது. வெளிநாடுகளில் போயிட்டு விருது வாங்கிட்டு வர்றதுங்கிறது அதை எப்படி அனுப்புறதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அங்கே படம் போட்டாலே உங்களுக்கு ஒரு விருது கன்ஃப கன்ஃபார்மாக உண்டு.
இல்லை, ரொம்ப சாதாரணமாக பேசுறீங்களே ஒரு சினிமா எடுக்கிறத.
ஆமாம், இப்போ ஒன்றும் இல்லை, வெளிநாட்டு விருதுகள், அந்த விருதுகளுடைய தரம் என்ன? நார்வேயில் வருஷம் வருஷம் தமிழ் சினிமாவுக்கு இலங்கை தமிழர் ஒருத்தர் விருது கொடுத்துட்ருக்காரு. அந்த நார்வே அவங்க நடத்தக்கூடிய அந்த திரைப்பட விழாவுக்கு யார் வர்றதுக்கு சம்மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு விருது. இதுதான் விருதோட லட்சணம், வெளிநாட்டு விருதோட லட்சணம். அப்போ சூரி வந்து ஒரு வளர்ந்த விடுதலை, விடுதலை ரெண்டு ரெண்டுமே வெற்றிமாறன், அதில் விஜய் சேதுபதி, அதனால் சூரியனுடைய மார்க்கெட் என்ன, பாக்ஸ் ஆஃபீஸில் அவருடைய ஸ்டஃப் என்னங்கிறது முடிவு பண்ண முடியாத ஒரு விஷயம்.
இல்லை, இப்போ மாமன் வந்து வெற்றி பெற்றிருக்குல்ல.
இல்லை இல்லை அதுதான் அவருடைய கேரியர் எப்படி வருது.
ம்
அதுக்கு பின்னாடி தான் அவர் கருடன் மாமன். கருடனில் சசிகுமார் இருந்தார், மாமனில் சோலோவா அந்த திரைக்கதையை தாங்கி பிடிக்கிறதுங்கிறது சூரியங்கிற ஒரு இது வரும்பொழுதும் சோலோ ஹீரோவாக மாமன் படத்தில் தான் அவர் ஒரு முழுமையான கதாநாயகன் மெட்டீரியலாக மாறுறார். இப்போ மாமன் வந்து ஐம்பது கோடி ரூபா தமிழ்நாட்டில் வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்தை வெற்றி தயாரித்ததை சூரியோட மேனேஜர். அப்போ இயல்பாகவே எல்லாருக்குமே தமிழ் சினிமாவில் என்னென்னா தனுஷ் ஆரம்பித்து சூர்யா, கார்த்தி, சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்தில் தங்களுடைய சம்பளத்தை அதிகப்படுத்துறதுக்காக வெளி கம்பெனிகள் வெ வெளி தயாரிப்பாளர் தயாரிக்கும் பொழுது அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் சம்பளம். ஒரு படம் ஜெயிச்சிருச்சுன்னா சம்பளத்தை கூட்டுவாங்க, ஆனால் அபரிமிதமாக கூட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் நம்ம கேட்குற சம்பளத்தை அவங்க யாருமே கொடுக்கலைங்கிறதுனால சிவகார்த்திகேயன், தனுஷு, சூர்யா எல்லாருமே ஓன் ப்ரொடக்ஷனில் படம் பண்ணி அவங்களுடைய சம்பளத்தை ஒன்று தீர்மானித்தாங்க. அதில் விஜயும் அடங்குவார். ஏன்னா லலித்குமார் தயாரிப்பில் அவர் ஒரு நிர்வாக தயாரிப்பில் ஒரு படம் பண்ணும் பொழுது அதில் அவருக்கு நூறு கோடி ரூபா சம்பளம்னு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. வெளியில் அது வந்து ஒரு லாபியாகவே நடந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ soori கேட்குற சம்பளத்தை அவர் பன்னிரெண்டு கோடி ரூபா கேட்குறாருங்கும் பொழுது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நாற்பது கோடி ரூபா வந்துடும்.
இது வெளிப்படையா வெளியில சொல்றாங்களா தயாரிப்பாளர்கள், இவர் இவ்வளவு கேட்கிறாரு அப்படின்னு சொல்றாங்களா?
எப்படி?
இவர் பன்னெண்டு கோடி கேட்கறது வெளியில செய்தியா வந்துட்டு வந்துட்டான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை அதுதான் சொல்ல வரேன். ஒரு பன்னிரெண்டு கோடி ரூபா அவருக்கு சம்பளங்கும் பொழுது அதுக்கு ஈக்குவலான ஹீரோயின், ஹீரோயினுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்கணும், மியூசிக் டைரக்டர், டைரக்டர் இது எல்லாம் சேரும் பொழுது நீங்கள் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கோடி ரூபா வரும்.
ம்
அப்போ நாற்பது கோடிங்கும் பொழுது நீங்கள் வந்து அதுக்குரிய பிஸ்னஸ் வால்யூம் சூரிக்கு இருக்கா இல்லையாங்கிறது இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலாம். மாமன் ஓடி இருக்கு, ஆனால் அடுத்த படம் அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்குமான்றதை சொல்ல முடியாது. ஒரு அஞ்சு படம் வந்தால் தான் ஒரு நடிகருடைய மார்க்கெட் வேல்யூ அவருக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் என்னங்கிறத தீர்மானிக்க முடியும். ரெண்டாவது, கீழே வந்து ரசிகர்கள் மட்டத்தில் அவங்களுக்குன்னு ஒரு பார்வையாளர் இருக்காங்களாங்கிறத சூரிக்கு இன்னும் உத்தரவாதப்படுத்தலாம். இப்போ அஜித், விஜய், விக்ரம், சூர்யா இருக்கிற எல்லா நடிகர்களுக்குமே ரசிகர் மன்றம் இருக்குது, அவங்களுக்கான பார்வையாளர் இருக்குது. சூரிக்கு அப்படி இல்லை,
இல்ல, இப்ப soori பன்னெண்டு கோடி ரூபா கேட்கிறாருல்ல, அது நியாயம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
நியாயம் இல்லை தான், அதுதான் உண்மை. அதாவது எடுத்த உடனே பாய்ச்சல் வேகத்தில் புளி பாய்ச்சலில் சம்பளம் கேட்கறது என்பது கோடம்பாக்கத்தில் காலங்காலமாக இருந்துகிட்ருக்கு. ஒரு படம் நடிச்சிட்டாலே ரெண்டாவது படத்தில் அந்த ஹீரோ வந்து படம் ஓடுதோ இல்லையோ ரெண்டு கோடியும் பாரு, மூணு கோடியும் பாரு, அஞ்சு கோடியும் பாரு. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து விஜய் சேதுபதி வந்து இப்போ படம் ஓடுச்சு, தலைவன் தலைவி சம்பளத்தை டக்குன்னு அவர் கூட்ட போகிறாருன்ட்டு ஒரு வதந்தி வந்துட்டுருக்கு. இன்னும் அது முடிவுக்கு வரலாம். ஆனால் soori பன்னிரெண்டு கோடி ரூபா கேட்குறது என்பது அவரை பொறுத்த வரைக்கும் நியாயம். ஆனால் தயாரிப்பாளருங்கிறவர் இப்போ சூரியை வச்சு ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வர்றாருன்னா அவருக்கு குறைந்தபட்ச லாபம் இருக்கணும். அப்படிப்பட்ட குறைந்தபட்ச லாபத்துக்கு எந்த விதமான உத்தரவாதமும் சூரியை வச்சு இப்போ படம் எடுத்தால் இல்லை. இதுதான் உண்மை. இந்த கட்டத்தில் தான் soori என்ன யோசிக்கிற, ரைட்டு, எதுக்கு ஆளால் நீ வந்து கதையை சொல்லுவ, உன்கிட்ட எதுக்கு நடிக்கணும், நானே சொந்தமாக படம் எடுக்கிறேன், சொந்த பேனர் ஆரம்பித்து லாபமோ நஷ்டமோ நானே பார்த்துக்கிறேன்.
ம்
இது ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்.
இல்லை, இப்போ அது மாதிரி நடத்த போறாரா? அது மாதிரி எடுக்க போறாரு படங்களை?
ஆமாம், சொந்த ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, சொந்தமாகவே படம் பண்ண போகிறாரு.
ம் ம் அவர் அவரே இயக்குனர் சொல்லி கதை அந்த மாதிரி ஆக போறாரு.
ஆமாம்,
ம்
ஏன்னா இப்போ சூர்யா கார்த்தி ரெண்டு பேருமே எதுக்கு நம்மளை வச்சு இன்னொரு ஆள் படம் எடுத்து நீ லாபமும் நஷ்டமும் அடையணும், எது இருந்தாலும் நாங்களே பார்த்துக்கிறோம். அந்த ஃபார்முலாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் வந்தாங்க. சூர்யானால தொடர்ச்சியாக லாஸ் வருது அப்படின்னு பின்னாடி ஓன் ப்ரொடக்ஷனுக்கு டூ டி என்டர்டெயின்மெண்ட்னு ஆரம்பித்து அவர் போனார். கார்த்தி அவங்க ரிலேட்டிவ் படத்தில் ஷேரிங் அடிப்படையில் அதை சம்பளமே வாங்காமல் லாபத்தில் பங்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படம் பண்ணாங்க. இப்போ soori எடுத்துக்கக்கூடிய முடிவு எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சம்பளத்தை கூட்டுறாரு, சம்பளத்தை கூட்டு அவர் யார்கிட்டையும் போய் என்னை வச்சு படம் எடுங்கன்னு சொல்லலை. soori மாமன் ஓடினதுனால தான் நீங்கள் தேடி வர்றீங்க, ஓடலைன்னா
தேட மாட்டீங்க.
சூரியை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க.
பாருங்க.
அப்போ அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நீ என்ன என்னை வச்சு படம் எடுக்க, நானே எடுக்கிறேன்.
நான்
அப்போ இது தமிழ் சினிமாவில் நடிகர்கள் வாங்குகிற சம்பளம் தமிழ் சினிமாவுக்குள்ளே ப்ரொடக்ஷனுக்குள்ளே வர்றதே கிடையாது. இப்போ முதல் முறையாக soori இப்போ படம் எடுக்கிறதுனால ஒரு மற்ற கம்பெனியில சம்பளம் வாங்குற காசு பூரா இப்போ ப்ரொடக்ஷனுக்குள்ளே வரப்போகுது.
இல்லை, எனக்கு இன்னொரு கேள்வி என்கிட்ட என்னன்னா, எல்லா நடிகர்களும் இந்த முடிவு எடுக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
பணப்புழக்கம் என்பது வரும்.
இப்ப விஜய் ஆண்டனி அந்த மாதிரி பண்றாரு, விஜய் ஆண்டனி அந்த முடிவுல இருக்காரு, கார்த்திக் சூர்யா எடுக்கிறாங்க, விஜய் ஆல்ரெடி இருக்கிறாரு.
அதாவது இல்லை இல்லை விஜய் வந்து ஓன் ப்ரொடக்ஷன் அவங்க அப்பா ஆரம்பிச்சார்.
Okay okay.
அதாவது ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறது நிறைய சிரமங்கள் ரிஸ்கெலாம் இருக்குது. ஆனால் நட்சத்திர நடிகர்கள் அல்லது வியாபார முக்கியத்துவம் உள்ள நடிகர்கள்லாம் இப்படி ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வைங்க, உங்களை வளர்த்து விட்ட ஒரு செட்டு இருக்கும் தயாரிப்பாளர். அவங்களுக்கு யார் கால் சீட்டு கொடுப்பா? உங்களை வச்சு அவர் லாபம் அடை பட்டிருப்பார், நஷ்டமும் கிடச்ச வந்திருக்கும். அப்போ அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு அந்த ஹீரோ தான் கால் சீட் கொடுக்கணும். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு கலாச்சாரம், அப்படி ஒரு பழக்க வழக்கமே கிடையாது. இப்போ சூர்யா அன்னைக்கு பீக்கில் இருக்கார். அவரை வச்சு ஒரு படம் பண்ண முத்தம் சிவகுமார்னு ஒரு தயாரிப்பாளர் இன்னைக்கு தயாரிப்பு நிர்வாகியாக வேலை பார்த்துட்ருக்கார். அந்த படத்தில் ஏற்பட்ட லாஸுக்கு பின்னாடி எந்திரிக்க முடியாமல் சூப்பர் ஹிட் சவுத்தரு விஜயை வச்சு ஏகப்பட்ட ஹிட்டு கொடுத்தவர். நூறாவது படம் அவரை வச்சு தான் எடுப்போம்னு அடம்பிடிச்சு அவர் நின்றார். கால்ஷீட் கொடுக்கலாம். கர்நாடகாவை கொண்டு போய் கொடுக்குறாரு. கர்நாடகா தயாரிப்பாளருக்கு. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் உங்களை வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும்ல. ஏன்னா தயாரிப்பாளருங்கிறது ஒரு செட்டு தனியாக இருக்குது. இப்போ தெலுங்கில் இருக்குது நடிகர்களே தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் நடிகர்கள்ங்கிறது. ஆனால் அதை வந்து அவங்க என்னன்னாக்க ஈவனை பிரித்து பண்ணுவாங்க, யாருக்கும் நஷ்டம் வராமல்.
டூரிஸ்ட் ஃபேமிலி நல்ல சூப்பர் ஹிட் படம், நூறு கோடி மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு அந்த படம்.
ம்
இப்போ சசிகுமார் வந்து அந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு நான் சம்பளத்தை ஏத்தலை அப்படின்ட்டாரு.
அதாவதுங்க டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது வந்து சசிகுமார் என்ற ஒரு தனிப்பட்ட நடிகருக்காக அந்த படம் ஓடலை. ஒரு படம் ஓடக்கூடிய சூழல், அது ஏன் ஓடுது, ஏன் அவ்வளோ வசூல் பண்ணுதுங்கிறதுக்கான அகப்புற காரணங்கள் இருக்குது. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படி ஒரு படம் இதுவரைக்கும் வராமல் இருந்துச்சு. அது ஈழத்தமிழர்கள் சம்மந்தப்பட்ட படம். ஸோ கரெக்டான ஃபிக்ஸிங்கில் அந்த திரைக்கதை இருந்துச்சு. அந்த திரைக்கதைக்குள்ளே சசிகுமார் இருந்தார். இப்போ சசிகுமார் சோலோவாக ஒரு படத்துக்கு ஹீரோவாக ஹீரோ ஹீரோயின்லாம் போட்டு படம் எடுக்கும் பொழுது தான் சசிகுமாருக்கு இங்கே பாக்ஸ் ஆஃபீஸில் வேல்யூ இருக்கா இல்லையான்னு தெரியும். அது இல்லாமல் டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடுனதுனாலே சசிகுமார் சம்பளத்தை இப்போ சம்பளத்தை கூட்டிட்டீங்கன்னு கேட்கும்போது ஐயா நான் சம்பளத்தையே கூட்டலை, ஓன் ப்ரொ ஓன் ப்ரொடக்ஷன் இல்லையா நான் நடிக்கத்தான் இருக்கேன் அப்படின்ட்டார்.
நான் அப்படியே தான் என்னோட நிலம்.
ஏன்னா அவருக்கு சொந்தமாக படம் எடுத்து அதில் சூடு விட்ட போனார். இப்போ சூரியங்கிறவர் புதுசாக வர்றார், எடுக்கட்டான். ஒருவேளை அவருடைய நல்ல நேரம் அவர் தொட்டது பூரா தொடங்கி அவர் எடுக்கிற படம் பூரா ஹிட் ஆச்சுன்னா தமிழ் சினிமாவுக்கு நல்லது. தயாரிப்பாளர்கள் புதுசாக ஒரு தயாரிப்பாளர் போய் நீங்கள் ஃபைனான்சியல்கிட்ட பணம் வாங்க வேண்டியதில்லை. ஏன்னா அதில் வட்டியே கிடையாதுல்ல, soori சொந்த பணம் போட்டு தான் எடுக்கிறார். அதனால் அவர் பன்னிரெண்டு கோடி ரூபா சம்பளம் கேட்பது என்பது அதீதமான மதிப்பீடு. அதே நேரத்தில் அவர் யாரையும் கூப்பிட்டு என்னை படம் எடுங்கன்னு சொல்லலாம். இப்போ அவர் சுயமாகவே சொந்தமாகவே படம் எடுக்கிறதுக்கு அந்த முயற்சியை வரவேற்கணுமே ஒழிய soori சம்பளத்தை கூட்டி விட்டாருன்னு சொல்லக்கூடாது.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.